Hi friends, வணக்கம். Welcome back to Motho T V. Motho T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala Lottery Guessing Numbers தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது த்ரீ டிஜிட் நம்பர்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஸ்ரீசக்தி லாட்ரியில் எஸ்எஸ் நானூற்றி நாற்பதாவது குழுக்கள் நண்பர்களே, டபுள்ஸ் வந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நானூற்றி நாற்பது இந்த நம்பர் மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும், மறக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் என்ன அடிச்சிருக்காங்க அப்படின்னாக்க இருபத்தி எட்டு பதினொன்று நாற்பத்தி ஆறு நூற்றி நாற்பத்தி ஆறு தான் த்ரீ டிஜிட் நம்பர்ஸில் கொடுத்துருக்காங்க. இந்த நூற்றி நாற்பத்தாறு என்ன கெஸிங் வந்திருக்குங்கிற பெஸ்ட்டு கமெண்டில் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணாத காரணத்தினால வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒருத்தர் மட்டும்தான் இது கொடுத்துருக்காருங்க. ரெண்டு பேர் கமெண்ட் போட்டிருக்காங்க. ஒருத்தர் சூப்பர் போட்டிருக்காரு, ஒருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூல் கூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆல் போர்டில் நாலுங்கிற ஆப்ஷன் கொடுத்துருக்காருங்க. ஆல் போர்டில் நாலு அவர் கொடுத்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பாஸ் ஆயிருக்குங்க. சூப்பர், thanks friend. உண்மையாலுமே ரொம்ப நன்றி நண்பா, கமெண்ட் கொடுத்ததுக்காக ரொம்ப ரொம்பவே நன்றி அப்படிங்கிறத சொல்லிட்டு, அதுக்கெல்லாம் முன்னாடி நம்ம என்ன கெஸ்ட் கொடுத்துருக்கோங்க நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை இன்றைக்கி. ஏன்னா நம்ம வீடியோ அப்லோட் பண்ணாதனாலங்க. தீபாவளி அதனால் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சில காரணங்களுக்கெல்லாம் அப்லோட் பண்ண முடியல, மன்னிக்கவும். நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு முக்கியமான ஒரு விஷயம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். கண்டிப்பாக உங்களோட ஆதரவு ரொம்ப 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 முக்கியம் நமக்கு. அதனால் ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு ஆதரவு கொடுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நமக்கும் பிரயோஜனமாக இருக்கும், உங்களுக்கும் பிரயோஜனம் இருக்கும். நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் வீடியோ நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் நண்பர்களேன்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது ஸ்ரீசக்தி லாட்ரியில் என்னென்ன கெஸிங் நமக்கு வரும், நம்ம என்ன கொடுக்கலாம் அப்படிங்கிறதுல A and B and C numbers என்னென்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். இதில் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு மூணு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது நண்பர்களே. அதுக்கு அடுத்தது பி போர்டு பார்த்தீங்கன்னா ஏழுக்கும் எட்டுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஆறு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது நண்பர்களே. இது வந்து பார்த்தீங்க நண்பர்களே முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க இது என்னோட கால்குலேஷன்லேருந்து எடுத்த நம்பருங்க. உங்களோட கால்குலேஷனில் இந்த நம்பர் மேட்ச் ஆச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணலாம். இல்லைன்னு சொல்லிட்டா இந்த நம்பரை அவாய்ட் பண்ணிடுங்க நண்பர்களே, மறக்க வேண்டாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது luck based on the luck தாங்க. இது லக்கை பேஸ் பண்ணி மட்டும்தான் இருக்குது. இது வந்து நான் கொடுத்தது வின் ஆயிடுச்சு, நீங்கள் கொடுத்தது வின் ஆயிடுச்சு அப்படின்னா டெய்லியுமே நம்ம வின் கொடுக்க முடியாது. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா இது வந்து மிஷினில் தேர்ந்தெடுக்கிற நம்பர் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எல்லாத்துக்கும் மேலே லக்கு கண்டிப்பாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு கரெக்டாக வந்து அமையும். இது வந்து பேஸ்ட் ஆன் the என்ன ட்ரான் வரும், மிஷினில் என்னென்ன நம்பர்ஸ் வந்து ரிப்பீட்டடாக வந்துட்டு இருக்குது, ஏழு வந்தால் எட்டு எப்படி வருது, எட்டு வந்தால் எந்த டைம் எத்தனை டைம் வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷனில் இருந்து தான் நான் இதை எடுத்து போட்டுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஆஃப் the probability கால்குலேஷனுங்க.
அதனால் மறக்க வேண்டாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஏபிசி நம்பர்ஸ் என்ன வருதுன்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்டில் கொடுங்க. கண்டிப்பாக யாராவது ஒரு நண்பருக்கு இது கிளிக் ஆச்சுன்னா கண்டிப்பாக பயன்படும் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம பவர் நம்பராக கொடுத்துருக்க நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுக்கும் அஞ்சுக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த double one one four six நூற்றி நாற்பத்தி ஆறுங்கிற நம்பருக்கு மேட்சிங்கான நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பவர் நம்பரில் நாலு வந்து அஞ்சு வர்றதுக்கும் ஒன்று வந்து அஞ்சு வர்றதுக்கும் ஆறு வந்து அஞ்சு வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்படின்னால இந்த ரெண்டு நம்பரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சான்சஸ் நிறைய இருக்குது நண்பர்களே, மறக்க வேண்டாம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி இதெல்லாம் கனெக்ட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்கலாம் வாங்க. நம்ம டைரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி A B C numbers three digit mixing கொடுக்காம நம்ம ஏபிபிசி ஏசி நம்பர்ஸை வந்து தனித்தனியாக நம்ம எடுத்து கனெக்ட் பண்ணி கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு போல சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் கால்குலேஷனில் பண்ணியிருக்கோம். இது வந்து முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிக் பேஸ் பண்ணி நமக்கு சூட்டபிள் ஆகிறது தான். இங்கேருந்து வரதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிக்கில் வரது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேரண்டி நம்பரும் கூட ஆகிடும். இந்த நம்பரில் நமக்கு செலக்ட் பண்ணி அடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இது ஒரு கேரண்டி ஆகிடும். அப்போ நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறதில்ல. அதே மாதிரி இந்த நம்பரை நீங்கள் சூஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸாக சூஸ் பண்ணிங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அப்போ நம்மளோட கால்குலேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாற்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு ஐம்பத் நாற்பத்தி அஞ்சு பதிமூணு எழுபத்தி எட்டு எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு எண்பத்தி நாலு அறுபத்தி மூணு அறுபத்தி அஞ்சு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க முப்பத்தி எட்டு எட்டோட சீரியஸும் அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழோட சீரியஸும் ஆறோட சீரியஸும் நாலோட சீரியஸும் மட்டும்தாங்க இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் நம்பர்ஸ் தான் நம்ம மோஸ்ட்லி நம்ம யூஸ் பண்ணியிருக்க நம்பரும் ரிப்பீட்டடாக தான் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழப்புற மாதிரி நம்பர்ஸ் எதுவுமே இல்லைங்க. தெளிவாக யூஸ் பண்ணலாம், தெளிவாக தான் கால்குலேஷன் எடுத்துருக்குங்க, மறக்க வேண்டாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த நம்பர் பிடிச்சிருக்கோ அந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், மறக்க வேண்டாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாலு வந்தால் நாலு ஆறு வர்றதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு வந்தால் திருப்பி ரிப்பீட்டடாக ஆறும், நாலு வந்தால் எட்டு வரக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்கனால எண்பத்தி ஆறுங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக நான் கொடுக்குறேன். இதில் உங்களுக்கு என்ன நம்பர் இம்பார்ட்டன்ட் தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த நம்பரில் நீங்கள் சூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சூஸ் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழையும் நாலையும் ஆட் பண்ணோன்னாக்க பதினொன்றுங்கிற நம்பர் வந்துருங்க. எட்டு மூணு வந்து ஆட் பண்ணோம் அப்படின்னாக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்றுங்கிற நம்பர் வந்துடுது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி இந்த மாதிரி கால்குலேஷன் தாங்க நம்ம அதிகமாக நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ மறக்க வேண்டாம். இந்த மாதிரி கால்குலேஷனில் இப்போ double one double one chances நிறைய வந்துட்டு இருக்குது. அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மோஸ்ட்லி இந்த மாதிரி கனெக்ஷன் தான் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிட்டுருக்கோம். அந்த மாதிரி நீங்கள் கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்தாலும் கண்டிப்பாக அது ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகும், மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம பார்க்க போகிற three digit numbers. Three digit நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஏபிசி த்ரீ டிஜிட் நம்பர்ஸில் இன்றைக்கி நமக்கு ஒரு ரொம்ப கம்மியான நம்பர்ஸ் மட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி எட்டு, முந்நூற்றி எண்பத்தி ஆறு, எட்நூற்றி எண்பத்தி நாலு, அறுநூற்றி எழுபத்தி மூணு, நூற்றி எழுபத்தி அஞ்சு, இரநூத்தி ஒன்பதுங்கிற ஒரு நம்பர் யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம கால்குலேஷனில் இல்லாத நம்பர் கனெக்ஷன் நம்பர். இனிமேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி கனெக்ஷன் நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேர்ந்து ஒரே நம்பராக கொடுத்துட போகிறோம் அப்படிங்கிறனால இரநூத்தி ஒன்பதுங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க நம்மளோட கால்குலேஷனில், இது என்னோட கால்குலேஷன் வந்ததுங்க. உங்களுக்கு இந்த நம்பர் கால்குலேஷனில் உங்களோட மைண்ட் செட்டில் இருந்தால் மட்டும் இந்த நம்பரை எடுத்து பாக்ஸ் நம்பராக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனாக்கா விட்டுறலாம் நண்பர்களே. உங்களுக்கு என்ன நம்பர் வருதோ அந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கமெண்ட்டில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க. நீங்கள் ஒரு கொடுக்குற ஒரு ஒரு கமெண்ட் யாராவது ஒரு நண்பருக்கு பயன்படும். மறக்காமல் கமெண்ட் கொடுத்துருங்க நண்பர்களே சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இரநூத்தி ஒன்பது, அப்போது மூணு எட்டு ஆறு இந்த மாதிரி கால்குலேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசி நம்பர்ஸில் எண்பத்தாறு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி முந்நூற்றி எண்பத்தி ஆறுக்கு ஒரு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக நான் கொடுக்குறேன் நண்பர்களே. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம பார்க்க போகிறது பவர் நம்பர். பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இன்றைக்கி முந்நூற்றி எண்பத்தெட்டு, எட்டு டபுள்ஸ் வரது பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னாக்க முந்நூற்றி எண்பத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி பதினஞ்சுங்கிற வரணும், முந்நூற்றி எழுபத்தி ஆறு வரதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஆறோட காம்பினேஷன் இருக்கிறனால எட்நூற்றி எழுபத்தி ஆறுங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக நான் கன்சிடரேஷன் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த நம்பர் வந்துச்சுன்னா மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுறலாம். அதே மாதிரி இந்த நம்பரில் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸை சூஸ் பண்ணிக்கங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு என்னென்ன ப பண்ண பவர் நம்பர் வருதோ அந்த பவர் நம்பர் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம், மறக்காமல் கொடுத்துருங்க சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான விஷயம் நண்பர்களே, எல்லாருமே மறக்காமல் செஞ்சிருங்க. மறக்காமல் நம்மளோட வீடியோவுக்கு ஒரு லைக்கை ஒன்று போட்டுருங்க நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, மறக்காமல் ஷேர் ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்ல வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு. அந்த கமெண்ட்ஸ் வந்து நிறைய சக்ஸஸ்ஃபுல் நீங்களும் டெய்லியும் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. நம்ம கொடுக்காட்டியும் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் கொடுத்துட்றாங்க, சக்ஸஸ் டெய்லியும் கொடுத்துட்ருக்காங்க. அதை லைக் பண்ணி போடுறவங்க நிறைய பேர்த்துக்கு நிறைய தட்டி தூக்கி ப்ரைஸ்லாம் வின் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறக்க வேண்டாம். அதே மாதிரி நீங்களும் மறக்காமல் கமெண்ட் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தேதி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐநூற்றி எழுபத்தி எட்டு, எழுநூற்றி இருபத்தி ஆறு, நானூற்றி பதினேழுங்கிற நம்பர் அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த நம்பரோட காம்பினேஷன் பண்ணோம் அப்படின்னா, அதாவது ஐநூற்றி எழுபத்தி எட்டையும் சாரி ஐநூற்றி இருபத்தி எட்டையும் ஏழ்நூற்றி இருபத்தி ஆறையும் காம்பினேஷன் பண்ணுறோம் அப்படின்னாக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பத்தி எழுநூற்றி எண்பத்தாறு இருக்குது. இல்லை அப்படின்னா எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு எடுக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி மிக்சிங் எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு எடுக்கலாம். இப்போ இந்த மாதிரி கால்குலேஷன் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ மறக்காமல் இந்த நம்பரை யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி ஏழுக்கு பதிலாக எட்டு எடு ரெண்டு எடுக்கிறோம் அப்படின்னா இரநூத்தி ஐம்பத்தி எட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தெட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி அறுபத்தி எட்டு. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. அதனால் கொஞ்சம் விளையாடும் போது கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக விளையாண்டிங்க அப்படின்னா தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம் நண்பர்களே, மறக்க வேண்டாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது ஆல்போர்ட். ஆல்போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதிகப்படியான சான்சஸ் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எட்டுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது, நாலுக்கும் மூணுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது என்னோட கால்குலேஷன்லேருந்து வந்த நம்பருங்க. உங்களோட கால்குலேஷனில் என்ன ஆல் போர்டு வருதோ அது கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்கள்ங்கிற சொல்லிட்டு இந்நாள் பொன்னாளாக thanks for வாட்சிங். அதுக்கு முன்னாடி thanks for வாட்சிங். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்துட்டு இருந்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றி. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்படிங்கிற எப்பவும் சொல்கிற டைலாக் அப்படின்னு சொல்லிட்டு இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்துக்களை உங்களுக்கு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho T V. Thank you friends, bye bye friends.